வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சின்னா ஜாயின் பட்டன் இருக்குது, மெம்பர்ஷிப் ஆகிங்க ஆர் சூப்பர் thanks. நன்றி. இப்போ வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி ராமர் கோயில் திறக்க போகிறாங்க. சில சங்கராச்சாரியர் அதை எதிர்த்து தடை வாங்க முடியுமா, அது அது சரியில்லை இது சரியில்லை இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. மோடி அமித்ஷா அது நடந்தே தீருன்றது இதாக இருக்காங்க. இதுக்கடையில் இந்த ராமர் இந்த இதில் வந்து ஸ்ரீரங்கம் போகிறார், அது விபீஷ்ணன் கிஃப்ட், அது ஒரு தொடர்புடையது. அதே மாதிரி போருக்கு போகும்போது ராமலிங்கம் இது சிவன் இது பண்ணதுனால ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் இருக்குது. அந்த மாதிரி அதை எல்லாமே தொடர்படுத்தி போகிறாரு. இதில் இன்றைக்கி வந்து நைட்டு தங்கி முப்பத்தஞ்சு பிஜேபி நபர்கள் சந்திக்கிறாரு அண்ணாமலை. கவர்னருடைய ராஜ்பவனில் தங்குறாரு இன்றைக்கி வந்தால். இப்போ அதுலேருந்து ஒரு லீடு வரும். அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒரு நாள் தங்கி தான் தனுஷ்கோடி பார்த்து ரிட்டர்ன் ஆகிறாரு. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ கும்பாபிஷேகம். இப்போ வருஷம் ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டு டே வந்தார், திருச்சியில் ஏர்போர்ட்டு தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் அதே திருச்சி ரிலேட்டட் வந்து ராமேஸ்வரம் போயிட்டு போகிறார். எல்லாம் ரெண்டு தடவை வந்துட்டார். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த திமுக இதுக்கடையில் வந்து இவர் இந்த ஆடியோ டேப்லாம் விட்றாரு. ஏற்கனவே டூ ஜியில் தப்பிச்ச மாதிரி இருந்தாங்க, காங்கிரஸ் தப்பிக்க வச்சாங்க இந்த மாதிரி. இன்னும் பழையபடி அந்த கேஸெல்லாம் எடுத்துகிட்டு போனால் இன்னும் பத்து வருஷம் ஆகும். அதுக்கு பதிலா இவங்களை வந்து மக்களை தண்டிக்கும், மக்களால் தண்டிக்கப்படும். அதுக்கப்புறம் அதுக்காக என்ன வழின்னா இந்த மாதிரி இந்த டேப் பூரா வரப்போகுது. இதில் ஒரு சம்பாதிச்சு ஆர்எஸ் அந்த டூ ஜி கேஸில் சம்பாதிச்சு அந்த பணமெல்லாம் வந்து இந்த கோபாலபுரம் குடும்பம் தான் கொடுத்துருக்கு. அந்த சம்மந்தமான டேப்பெல்லாம் வரப்போகுதுங்கிறாங்க. இன்னும் எட்டு ஒம்பது டேப் மெயினாக இப்போது. ஸோ இதில் வந்து தப்பிக்க வச்சிருக்காரு ஜாபர் சேட்டுன்ற உளவுத்துறை அதிகாரி, அவர் தான் ஆட்சியாண்டிருக்காரு, தப்பிக்க வச்சிருக்காரு. மீனவர் பிரச்சனையோட கலந்து விட்டு கேட்டிருப்பீங்களா அந்த ஆடியோலாம், இப்படி தப்பிக்க விட்டு இது பண்ணியிருக்கா அப்படி கலைஞரை அப்பா தான் கூப்பிடுவார், அவர் தான் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் இன்னொரு நபர்லாம் சேர்ந்தா தயாநிதி மாறன் சொந்த சொந்த சொந்தம் அவர் இருந்து ஐடி இந்த ஃபீல்டு இந்த அமைச்சரை எடுத்துட்டு அவரை எடுத்துட்டு நீக்கிட்டு ஆர்ஆர் கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் டூ ஜி வருது. ஸோ அவங்களாம் தான் காரணம் ஆர் ஆர் ராஜா வந்து அதில் வரத்துக்கு அப்படின்னு. இப்போ அது இல்லை, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்லாம் சொன்னார் ராஜா. இப்போ இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க? டிஆர் பாலு சம்மந்தப்படாட்டி ஆடியோவில் வர அப்படி இந்த மாதிரி கருணாநிதியோட பிஏவாக இருக்கிறவரே அந்த ஆடியோவில் வர்றாரு. இது சும்மா ட்ரையல் தான். இன்னும் பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்குது எலெக்ஷன் டைமில். என்னென்னா இவங்களை வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இவங்க வந்து இப்போ பாருங்க, முப்பத்தெட்டு எம்பி கொடுத்து என்ன பிரயோஜனம்? சண்டை பிடிச்சதான் மிச்சம் எத்தனை. அப்போது இதெல்லாம் மாறணும். இந்த களமெல்லாம் மாறணும்னா ஒரே வழி சொல்லவும் முடியாது. ரெண்டு மூணு துண்டா கூடி உடையும். ஏன்னா இவங்க வந்து தமிழ்நாட்டை நோக்கி கவனத்தை திருப்பிட்டாங்க அப்படிங்கிறது. ஏன் முஜரா மொ வருஷம் முதல்லையும் வர்றாரு, இப்பவும் வர்றாரு.
முக்கியமாக. ஏன்னா காசி ராமேஸ்வரம் தானே நம்ம வழக்கில் சொல்லுவோம். அதனால் இங்கே உள்ள திணி புனித தீர்த்தத்தை நீராடி எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் அரசியலும் இருக்கும். இவர் தானே சொன்னார், நான் அரசியல் பண்ணால் அவியலா பண்ணுவோன்னு ஸ்டாலின் கேட்டார்ல, அது எல்லோரும் தான் பண்ணுவாங்க. மக்களுக்கு பயன் இருக்கணும். இது எந்த விதமான பயன்? இப்போ அது ஒன்றும் இல்லை. முஸ்லீம் க இடம் இடிச்சிட்டு கட்டினாங்க உதயநிதி சொல்கிறார் அப்படி. ஆக்சுவலாக ஏற்கனவே அங்கே இருந்தது, அது பாபர் எழுதியிருக்காருன்னு குறிப்பிட்டிருந்தது, ஏற்கனவே முதல் வீடியோலேயே சொல்லியிருக்கோம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் குறித்து அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது அது என்ன செட்டப் பண்ணி ஒரு அறுபத்தெட்டு கேள்வி இவங்க பதில் சொல்கிறா அப்படி அதில் வருது. அவரும் மெதுவாக கேள்வியை பார்த்து பார்த்து கேட்குற அப்படி, பார்த்து பழுப்பாட்டணும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. இவரெல்லாம் துணை முதல்வர் துணை முதல்வர் நாங்கள் சொன்னோமா, இவங்களா சொல்லிக்கிட்டு துணை முதல்வர் அதுன்னு சொல்லிட்டு அது ஃபெயிலியர் ஆச்சுன்னு பின்வாங்கிட்டு இப்போ என்னமோ யாரோ வெளியில் ஆளுங்க சொன்ன மாதிரி சொல்கிறாங்க. இது எப்பவுமே திமுகவுக்கு வழக்கம்தான், புதுசும் ஒன்றும் இல்லை, அதை குறிப்பிட்டார். இப்போ இந்த டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு டெல்லியில் உளவுத்துறை அந்த அமைப்புலாம் கொடுத்து அந்த அமைச்சர்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து கைது நடவடிக்கை வேறு ஏதாவது டீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போயிடுவார் அண்ணாமலை. இது போக ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாரு, ஆட்சியில் இருக்கும்போதே உதயநிதினால் ஒன்றும் பண்ண முடியல, என்ன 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 பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஸ்டாலினே பண்ண முடியல, உதயநிதி அதுக்கு மேலே. இது எதிர்கட்சியாக இருந்தால் உதயநிதி எப்படி இருக்கும்? ஸோ எந்த அளவுக்கு உடையுன்றது அது நம்ம கனவுல நமக்கு இப்போ அது இப்போ சொல்ல முடியாது அப்படிங்கிறது குறிப்பிட்றாரு. ஸோ ஒன்றும் திறமை இல்லை அப்படின்ட்டு. அதனால தான் ஐஏஎஸ் எல்லாம் ஆள்ற மாதிரி தான் இருக்குது. இது சொன்னால் தலையாட்டுறாங்க. இது இது வந்து நல்ல ஆட்களை அட்வைசரை வச்சுட்டு கேட்டால் மக்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை இந்த மாதிரி தப்பாக கைட் பண்ணுற ஆளுகள் அந்த மாதிரி இருந்தாக்க அதுதான் நடக்கும். இப்போ பார்க்குறோம் கண்ணு முன்னாடி அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி கிடைக்கிது அண்ணாமலைக்கு இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி ஒரே அதிர்ச்சி. ஆ ராஜா ஜாப்பர் சீட்டு எங்கே கிடைக்கிது அப்படின்னு அவர் ரிட்டையர் ஆகிட்ட இனி அவ்வளோ தூரம் அவருக்கு என்ன, அதாவது இவர் ஜாப்பர் சீட்டு இன்னொருத்தர் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி எடுத்தாங்கன்ற மாதிரி டீட்டெயில் சொல்கிறாங்க. அந்த ஜாப்பர் சீட்டோடு இருந்த அந்த எஸ்பி அந்த லெவலில் இருந்தவர் இப்போ டெல்லியில் இருக்கான்றாங்க, அவர் தான் கொடுக்குறாங்கன்றாங்க. எது எப்படியோ இவரும் போலீஸ் இருந்தவர் அண்ணாமலை கிடைக்கிது. இது வேணாம், இது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கன்றாரு அண்ணாமலை. இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லி யாரும் சொல்லலை, பேசுனது கிளியராக தெரியுது வாய்ஸு, இது என்ன இதுக்கு ஃபாரன்சிக் போகணுமா அப்படிங்கிறது. ஸோ இது நிறைய வரும்போது இது வந்து அவங்க எப்படியோ உளவுத்துறை வச்சு அதை நீர்த்து போகிற மாதிரி செஞ்சு ஒரு செட்டப் பண்ணி அதை இப்போது வந்து நிரபராதி மாதிரி இருக்காங்க.
ஆனால் ஆக்சுவலாக இதை இதெல்லாம் வருது, நாங்கள் அப்படி பண்ணிட்டோம், கேள்வியெல்லாம் ஈஸியாக இந்த மாதிரிலாம் கேட்டிருப்பீங்க. இதை வந்து லைவாக மறுபடியும் கொண்டு வந்து மோடி அடிக்கடி வராரு, இதில் ஆகும்போது மக்கள்கிட்ட போய் இதாகும்போது நாளைக்கு துண்டு துண்டாக திமுக உடச்சி போட போகிறாங்க. அதுதான் ஏடிஎம்கே இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இருக்கிறது இது வரும் நாட்களில் தான் தெரிய வரும் என்னென்னு. ஸோ ரெண்டு இப்போ வந்து திமுகனால் முதல் கட்டமாக மூணு வருஷமாக பார்க்குறீங்க, ஒன்றுமே நடக்கலை. குறைஞ்சபட்சம் அந்த மழை பிரச்சனையெல்லாம் ஆனப்போ கூடி அதுக்கு ஒரு ஆறாயிரம் பத்துமா குடும்பத்தில் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. வீட்டில் இருக்கிற பொருள்லேருந்து ஏன் ஒரு சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இப்போ இதில் முக்கியமானது ஒன்று இப்போ என்னென்னா, ஒரு எம்எல்ஏவுடைய மருமகன் ஒரு தலித்து பெண் வேலை செய்கிற பெண்கிட்ட சிகரெட்டில் சூடு வச்சு கொடுமைப்படுத்தினான்னு சொல்லிட்டு அதை கேஸ் எடுக்காமல் இருக்க இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பெருசு சமூக நீதி பேசுகிறாங்கல்லாம் ஸ்டாலின் உதயநிதிலாம், இதுக்கு என்ன செய்ய போகிறாங்க? அவன் மேலே கேஸு கேஸ் ஃபைல் பண்ண வேண்டாமா? எம்எல்ஏ சென்னை எம்எல்ஏவோட மருமகன் அப்படின்னு கேட்குறாரு. இது வேங்க வேலை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவங்களுக்கு என்ன பயனா, இந்துக்கள் கன்சாலிடேட் ஆகிடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, ஆகத்தான் போகிறாங்க. அதுதான் அண்ணாமலை சொல்லிட்டாரு, நான் முதல்வர் கிதல்வர்லாம் கிடையாது, கட்சியை வளர்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு பத்திரிகை கேட்டால் சொல்லிட்டார். என்னோடய திறமையாலாம் இருக்காங்க, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ கட்சியை வளர்க்கணும். கட்சி இப்போ இருபது பர்சன்ட்டுக்கு போயிடுச்சுன்ட்டாங்க. அப்புறம் தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்லியிருக்காருல்ல. அப்போ ஒரு வேளை சில சீட்டுகளும் கன்வெர்ட் ஆகணும். இன்னொரு நாலு மாதம் தான் இருக்குது, பொறுத்து இந்த பார்த்து தெரியும். ஸோ வாயில் சமூக நீதிங்கிற சொன்ன திட்டங்களும் ஒன்றும் செய்யலை. ஓட்டு மட்டும் எப்படி போடுவோம்? இப்போ இப்போ நூற்றம்பது கோடி இறக்குறாங்க, அதுக்கும் செக் வைக்க போகிறாங்க உழவுத்துறை மூலியமாக. இந்த டூ ஜி எல்லாம் வரப்போகுது, பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.